வாசிக்கலாம். ஏசாயா அறுபது ரெண்டு. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த கடைசி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பூமி எங்கும் இருள் மூடியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வியாதி என்ற இருள், கொள்ளை நோய்கள் என்ற இருள், சாபம் என்ற இருள், பாவம் என்ற இருள், மரண இருள், இன்னும் பலவிதமான இருள் இந்த பூமியையும் இந்த பூமியின் ஜனங்களையும் இந்த நாட்கள்ல மூடியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உலகத்துல வியாதி இருக்கும், தரித்திரம் இருக்கும், மரணம் இருக்கும், கொள்ளை நோய்கள் இருக்கும், பாவம் இருக்கும். ஆனா நமக்குள்ள கர்த்தருடைய மகிமை காணப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஒளியை இருளானது பற்றி கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நமக்குள் இருக்கிற அந்த ஜீவ ஒளியை இருள் பற்றி கொள்ள முடியாது. வியாதி நம்மை தொட முடியாது, பிசாசு நம்மை தொட முடியாது, மாந்திரிகம் நம்மை தொட முடியாது. இந்த உலகத்துக்கு நம்மேல் அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீதியின் சூரியனாகிய இயேசு நமக்குள் உதித்து இருக்கிறார். அவருடைய மகிமை நம்மேல் காணப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, எனக்குள் கர்த்தருடைய மகிமை இருக்கு. இந்த உலகம் என்னை தொட முடியாது, வியாதி என்னை தொட முடியாது, தரித்திரம் என்னை அணுக முடியாது, வியாதி என் எல்லையில இருக்காது, பிரச்சனைகள் என் எல்லையில இருக்காது, உலகம் என்னை தொட முடியாது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்தார் அல்லாத அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் பிறந்த எவனும் உலகத்தை ஜெயிப்பான். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனால் பிறந்தவர்கள், நாம் தேவனால் மறுபடியும் பிறந்தவர்கள். எனவே நாம் உலகத்தை ஜெயிப்போம். உலகத்தின் இருளை நாம் ஜெயிப்போம். உலகத்தில் இருக்கிற வியாதியை நாம் ஜெயிப்போம். நாம் விசுவாசத்தினால் இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் ஜெயிக்க முடியும். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்க. வியாதியை பார்த்து பயப்படாதீங்க, மலைகளை பார்த்து பயப்படாதீங்க, தரித்திரத்தை பார்த்து பயப்படாதீங்க. உலகத்துல காணப்படுகிற இப்படிப்பட்ட ஆபத்துகளை, விபத்துகளை, மோசமான காரியங்களை குறித்து நீங்கள் பயப்படாம ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்க.
என்ன அது அணுக முடியாது. உலகம் என்னை தொட முடியாது. பிசாசுக்கு என் மேல அதிகாரம் கிடையாது. வியாதிக்கு என் மேல அதிகாரம் கிடையாது. தரித்திரத்துக்கு என் மேல அதிகாரம் கிடையாது. ஏன்னா உலகத்தில் இருப்பவனிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். கர்த்தருடைய மகிமை எனக்குள்ள இருக்கு. ஆமென். அன்பிற்குரியவர்களே, கர்த்தர் உங்களை தம்முடைய மகிமையினால் நிரப்பி இருக்கிறார். எனவே இந்த உலகத்துல காணப்படுகிற எந்த ஆபத்துகளும் இருளின் கிரியைகளும் உங்களை தொட முடியாது. பிசாசு உங்களை தொட முடியாது. மாந்திரிகம் உங்க பிஸ்னஸை தொட முடியாது. பிசாசு உங்க பிள்ளைகளை தொட முடியாது. உங்க எல்லைகளை உங்களுக்குரிய ஒன்றையும் தொட முடியாது. எனவே நீங்க சோர்ந்து போகாம ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் துதிச்சுக்கிட்டு இருங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறபடியா, உம்முடைய மகிமை எனக்குள் காணப்படுகிறபடியா உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் துதிங்க. ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை கொடா கோடியாய் பெருக பண்ணுவார். God bless you all.
ஜெப தேவைகள் எதுவாயிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.